அன்பாலே வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் நம்பி பிறந்து வந்தோம் உன்னுக்குள் ஒன்னாக, அன்பாலே வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் நான் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்க கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா,
நாலு கால் மண்டபம் போல் நாங்க கொண்ட சொந்தமடா.
ரோஜாவின் இதழ்களை போல் வராத வாசமடா. ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசம், நூறாண்டு வாழ்க வைக்கும் மாறாத பாசமடா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் நங்கி பிறந்து வந்தோம் உன்னுக்குள் ஒன்னாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
ராஜா,
குலசேகர மன்னர் என்று தெரிவித்த உடனே உன்னில் கண்ணில் கலக்கம், உன் உடம்பில் தயக்கம். உண்மை சொல்லுங்கள், குலசேகர மன்னர் யார்? அவருக்கு உங்களுக்கு என்னமா சம்பந்தம்?
ராஜா, குலசேகர மன்னர் யார் என்று கேட்கின்றாயே, அவர்தானப்பா என் உடன் பிறந்த அண்ணன், உன்னுடைய தாய் மாமன்.
அம்மா, யார் அம்மா? அம்மா, குலசேகர மன்னர் என்னுடைய தாய் மாமனா?
ஆமா ராஜா.
இவ்வளவு நாட்களாக இந்த செய்தி நேரத்தில் மறைத்து விட்டீர்கள் அம்மா. நம்ம இந்த நேரத்தில் கஷ்டப்படுகின்றோம்.
ராஜா,
மாமா அரசு குடும்பத்தில் நல்ல முறையில் வாழ்கின்றார். ஒரு வேளையாவது மாமாவை சென்று நாம் பார்த்து வந்திருக்கலாம். சரிம்மா, இருக்கட்டும், எப்படியே இருக்கட்டும், தாய் மாமா தானே. நான் வாழ்கின்ற வாக்கியம் ஒரு தங்கைக்காக தான்.
ராஜா,
இப்போதே புறப்படுகிற மாமா வீட்டுக்கு சென்று இந்த திருமணத்துக்கு சம்மதம் வாங்கி வரமா?
போய் நிமிஷம். ராஜா, நாமும் ஒரு நேரத்திலே ஆடம்பரமாக வாழ்ந்தவர்கள் தான்.
என்னம்மா? உண்மைதான்.
விதியின் வசத்தால் இந்நிலைமைக்கு தள்ளப்பட்டோம். அப்படி இருக்கும்போது பிறந்து விட்டிருக்கே செல்லாதவள் நான். சின்னஞ்சிறிய வயதில் பார்த்தவனுடைய மாமா உன்னை இப்பொழுது நீ சென்று நான் தான் உன்னுடைய தங்கை மகன் என்று உரைத்தால் அவருக்கு அடையாளம் தெரியாது.
ஆகையால்
ஆகையால் என் பிறந்த வீட்டிற்கு நானே செல்லுகின்றேன். என் மகளுக்காக என் மருமகனை நானே பெண் கேட்கிறேன்.
அம்மா, நான் சொல்லும் வார்த்தை கேளுங்க. ஒரு நேரத்தில் நாம் அரச குடும்பத்தில் பிறந்தோம், நல்ல முறையில் வாழ்ந்தோம்.
ஆமாப்பா
இப்போது என்ன நிலைமையில் நீங்கள் இருக்கின்றீர்கள்?
ராஜா.
இந்த நிலைமையில் நீங்க போய் திருமணத்துக்கு சம்மதம் வாங்கி போறவன்னு மாமா வீட்டுக்கு போறீங்க. உன் அண்ணன் தான் உடன் பிறந்தவர், ஆனா உன்னுடைய அண்ணி இவன் மறுபடியும் சொத்துக்காக தான் வந்திருக்கிறார் என்று திருமணத்துக்கு மறுத்து துன்புறுத்த நான் என்னம்மா பண்றது?
ராஜா, அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காதுப்பா.
அப்படியா
நல்லது ஒரு விஷயத்தை பேசுவதற்காக என்னுடைய தாய் வீட்டிற்கு செல்கின்றேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு என் தாய் வீட்டிற்கு எதற்காக போகின்றேன்? என் மகனை என் அண்ணனுடைய மகனுக்கு மணமுடித்து வைப்பதற்காக என் தாய் நாட்டிற்கு செல்கின்றேன். போயிட்டு வரப்பா.
அம்மா, இருந்தாலும் நீங்க மாமா வீட்டுக்கு போய் திருமணத்துக்கு சம்மதம் வாங்குங்க.
ராஜா, ராஜா
மாமா வீட்டுக்கு பின் தொடர்ந்து நானும் அங்க வருவேன். அங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்பேன். சீக்கிரமா புறப்படுமா.
வேண்டாம்ப்பா.
அட யாசமத்த வாங்கி தந்தே மல்லிகைப்பூ, அட தானா வந்தா நந்தானம்மா சமத்த வாங்கி தந்தே தானா வந்தா நந்தானம்மா மாமனுக்கு போறோம். அடி பேச்சியம்மா மாரியம்மா சேர்ந்து என் மாமனுக்கு
நீ ஆசைப்பட்டா வாங்கி தந்த
போன வழி போகையிலே
என ஓடி வந்து வழி மறைச்சா தந்தன தானா தானா தந்தன தானா
போன வழி கொஞ்சம் பண்ணி
தானா தந்தன தானா.
வராரு நீ கொஞ்சம் கண்ணுக்கு போறையா கொஞ்சம் மட்டும் கையில் வச்சு நான்
அங்கே நடந்த கதை அத்தனையும் கனவுக்குள்ளே நீ ஆசைப்பட்டா வாங்கி தந்த மல்லி.
சென்ற கணவர் வருவாரா வரமாட்டாரா? அவர் இல்லாம தூக்கமே கிடையாது. என்ன யாருக்கு அங்க ஒவ்வொரு எடுத்து போட்டு வச்சுக்கிறது? என்ன பண்ண? எப்படி கீழே விழுந்து தெரியுமா?
இது அம்மா ரப்பு கிடையாது, இது ஓப்போ.
ஏய்
அப்போலா
சும்மா இருங்க. நான் பார்க்காத சாப்பிட்டாங்க.
தொக்கு மாலை விடு, தொக்கு மாலை, தொக்கு மாலை.
என்னத்துல போடா பக்கத்து இருந்தாரா பாருங்க.
ஆசை வச்ச உன் மேலே மச்சாரளிவதே. ஏம்பா ஒரு சுதி எடுக்கிற மாதிரி கட்டில கை வைக்க தேவையில்ல. என்னப்பா தாக்கம் அறுகிறீங்க என் கூட? அதுக்கப்புறம் பாட்டே போட மாட்டேன் பாப்பா. டெஸ்டினேத்துல எனக்கு சுதியா போயிடுச்சு.
நோ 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 போடுங்க. யாரு துணி போயிடுச்சா?
எனக்கு ஊருக்காரங்க காரியம் பண்ண மாட்டாங்க.
நானே
ஆசை வச்சே உன் மேல பங்காளம்மா என் தாயே வாரும்.
இப்போ 2 கிளாஸ் டீ குடிச்சாங்கல்ல, அதுக்கு சுத்தி ஏத்திங்க வராங்க இப்போ.
படாபகட்டம் ஆனந்தி வாடனைனா.
ஓ என்ன அம்மா
அதாவது நம்
அமைதியாருண்ணா, அமைதியாருண்ணா, மாத்தல அமைதியாரு. 4 மணிக்கு விட்டு அனுப்புறேன், கம்முன்னு இரு.
நாலு ஆயிடுச்சு. டீயா வாங்கி கொடு.
பால் கொடு, டீ.
எங்க போய் கொடுக்குறது நானு? கரண்ட் தரையில் கம்னு.
சரி விடு, வருமா பாலுமா?
ஐ வர இல்ல, ஊர்ல எல்லாம் ஒரு மார்க்கமா தான் இருக்கிறாங்க.
காம்புல நான் போரு முட்டாய் கொடு.
என்ன பின்ன, அதாவது என்ன மோசமான ஆளு முக்கியமான ஆளுன்னு அவங்களுக்கு தெரியாது.
ஐயா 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 ஐயா, சாரு வச்சுக்க போயிரு தேவையா?
என்ன என்ன அதாவது நம் நாட்டு மக்கள் எப்படி இருக்கின்றார்கள்?
ஓ அம்மா, நம் நாட்டு மக்களுக்கு முறையிட்டு பார்த்தால குறை என்பதே கிடையாதும்மா.
ஆலயத்திலே அண்ணன் எழுவது நடக்கிறதா?
தினந்தோறும் நடந்து கொண்டே இருக்கிறது.
அன்னதானம்.
அன்னதானம் முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது.
நம் நாட்டு குடிமக்கள்
குடியை குச்சி போட்டு தான் அமங்கலம் பண்ணிங்கிறாங்க.
டேய்
நீ சிரிச்சாலும் அப்படி எரியுது எனக்கு அப்படியே.
என்னடா வாடி போடுன்ற முடட்டு நானு என்ன கூட எப்படி வாடின்னு?
அடா உடா, அது ஒரு சல்லமா கூப்பிடுது. ஏ வீட்டுக்காரத்தான் இல்லையே, என்னடி உனக்கா?
அதனால டேய் அவருடைய இடத்துல உன்னால் இருப்ப முடியுமா?
சரி விடு விடு. ஏய் ஏய்
பலமகட்டும் நான் கேட்கின்ற குடி என்ன குடி இல்லடா, அன்றாடம் உழைத்து வாழக்கூடிய பாமர மக்கள்.
ஆ குறையா கிடையாது. நம்ம இருக்க சொல்ல அவங்களுக்கு என்னம்மா, அவங்க வேண்டாம் வேண்டாம் நம்ம வாரி வாரி வழங்கக்கூடியது.
உண்மைதானே?
பின்ன பின்ன யாவது ஒரு குறையும் கிடையாது.
நாட்டு மக்களுக்கு யாவது ஒரு குறை என்பது கிடையாது. அதாவது அவங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஆமாம்மா.
எப்படி நாட்டு மக்கள் நல்லா இருந்தா தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஆ ஆ ஆனால் எனக்கு தான் குறை இருக்குமான்னு தெரியல. ஓ இப்படிக்கெல்லாம் டிஃபன் காசு 500 ரூபாய் கொடுப்பாங்களா 1000 ரூபாய் கொடுப்பாங்களான்னு தெரியல.
என்னடா குறை இருக்குது? தாய் கிராமம் 1200க்கு மேலே கொடுப்பாங்க.
ஆ அப்படியா?
ஆமா, தாய் கிராமம்டா.
சரி சரி. உனக்கு தாய்க்கிறாமா? எங்கே உஷார் பண்ணியோ என்ன நம்பர் வாங்கினியோ?
ஏடா எங்க.